Welcome to SEBE IAS ACADEMY. இன்னைக்கு நம்ம கிளாஸ்ல என்ன பார்க்க போறோம்னு சொன்னா, அறநூல்கள்ல வந்து பழமொழி 400 அந்த நூலை பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். இந்த பழமொழி 400ஓட ஆசிரியர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா முன்றுறை அரையனார். யாருன்னா முன்றுறை அரையனார். இதுல வந்து முன்றுறை வந்து அவருடைய ஊர் பெயர், அரையனார் வந்து என்னன்னா இவருடைய குடிப்பெயர். இப்படிதான் இவருடைய நேம் என்ன, முன்றுறை அரையனார் அப்படி ஆச்சு. சரியா? இதோட சமயம் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா சமண சமயம். இது சமயம் எந்த சமயம்? சமண சமயத்தை சார்ந்தது. நெக்ஸ்ட் வந்து இது வந்து என்னன்னா பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. இந்த பழமொழி 400 வந்து பதினெண் கீழ்கணக்கு நூல்கள்ல ஒரு நூல். நெக்ஸ்ட் வந்து இதோட சிறப்பு பெயர் என்னன்னு பாத்தீங்கன்னா முதுமொழி, உலக வசனம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பழமொழி 400க்கு வந்து சிறப்பு பெயர்கள் இருக்கு. அப்புறம் வந்து இதுல மொத்தம் எத்தனை பாடல்கள் இருக்குன்னு பாத்தீங்கன்னா 400 பாடல்கள் இருக்கிறது. இதுல பார்த்தாலே தெரியுது பழமொழி 400. அப்போ இதுல இருக்கிற மொத்த பாடல்கள் எத்தனை? 400 பாடல்கள். நெக்ஸ்ட் வந்து இதோட காலம், காலம் வந்து கிபி 4ஆம் நூற்றாண்டு, கிபி 4ஆம் நூற்றாண்டு. அப்புறம் வந்து நீதி நூல்கள்ல வந்து திருக்குறளா ஃபர்ஸ்ட் புகழ்வாங்க, நெக்ஸ்ட் நாலடியார், அதுக்கப்புறம் வந்து எதை புகழ்வாங்க அப்படின்னு சொன்னா இந்த பழமொழி 400 தான் புகழ்வோம். இது புகழ் பெற்று விளங்குவது எதுன்னு பாத்தீங்கன்னா இந்த பழமொழி 400, திருக்குறள், அப்புறம் வந்து நாலடியார், அதுக்கப்புறம் புகழ் பெற்று விளங்குற நூல் எதுன்னு பாத்தீங்கன்னா இந்த பழமொழி 400. அப்புறம் இந்த பதினெண் கீழ்கணக்கு நூல்கள்லே வந்து வரலாற்றை, இப்போ மூவேந்தர்கள் வரலாறு, அரசர்கள் வரலாறு, இதெல்லாம் சொல்ற ஒரே நூல் எதுன்னு பாத்தீங்கன்னா இந்த பழமொழி 400 தான். இதை வந்து தொல்காப்பியர் வந்து முதுச்சொல் அப்படின்னு சொல்றாரு. இந்த பழமொழி 400 தொல்காப்பியர் எப்படி சொல்றாருன்னா முதுச்சொல் அப்படின்னு சொல்றாரு. சரியா? அடுத்து இதுல என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு பாட்டு கொடுத்திருக்காங்க. மாரி ஒன்று இன்றி வறண்டிருந்த காலத்தும் பாரி மடமகள் பான்மகற்கு நீர் உலையுள் பொன் திறந்து கொண்டு புகவான் நல்கினாள் ஒன்றாகு முன்றிலோ இல். இந்த பழமொழி 400ல பாத்தீங்கன்னா ஒவ்வொரு பாட்டுக்கும் இறுதி வரி எதை கொண்டு முடியும் அப்படின்னு சொன்னா ஒரு பழமொழியை வச்சுதான் முடியும். ஒவ்வொரு பாடல்லையுமே வந்து அதோட லாஸ்ட் லைன் வந்து எப்படி முடியும்னு பாத்தீங்கன்னா ஒரு பழமொழியை வச்சுதான் முடியும். இதுல ஒன்றாகு முன்றிலோ இல், இது வந்து ஒரு பழமொழி. அப்போ இதோட சொற்பொருள் ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். மாரி அப்படின்னு மழை. நெக்ஸ்ட் மடமகள் அப்படின்னா இளமகள். புகவா உணவாக.
அடுத்து முன்றில் அப்படின்னு என்னது? அது வந்து வீட்டை குறிக்கிறது. அப்ப இந்த பாட்டோட பொருள் பாத்தீங்கன்னா, மாரி என்று இன்றி பறந்திருந்த காலத்து. மாறினா என்னது? என்ன பார்த்தோம்? மழை. அப்போ மழையின்றி வந்து என்னது? தேசம் வந்து எப்படி இருக்கும்? பஞ்சமா இருக்கும். அப்படி இருந்த காலத்திலும் பாரி மடமகள், மடமகள் என்ன பார்த்தோம்? இளமகள். அப்போ பாரினுடைய மகள்கள் யாருன்னு பாத்தீங்கன்னா அங்கவை, சங்கவை. இவங்க வந்து யாருன்னா பாரியின் மகள்கள். பாரியின் மடமகள் பான்மகற்கு. பான்மகற்குன்னு யாருன்னு பாத்தீங்கன்னா பாணர்கள், பாண மக்களை குறிக்கிறது, அதான் பாணர்கள். அவங்களுக்கு நீர் உலையுள் பொன் திறந்து கொண்டு புகவா நல்கினாள். அதாவது இவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னு சொன்னா, இதுல வந்து பொண்ணு உள்ளது இங்க எதை குறிக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா நெல், உணவு, சோறு, அத மாதிரி. அப்போ இங்க பொன் வந்து எதை குறிக்குது அப்படின்னு சொன்னா நெல்லை குறிக்கிறது. அப்போ நீர் உலையுள், நீர்ல இருக்கிற வேக வச்ச அந்த நெல்லை இவங்க என்ன பண்றாங்க? குடுக்குறாங்க. பொன் திறந்து கொண்டு புகவா நல்கினால் குடுக்குறாங்க. ஒன்றாகும் முன்றிலோ இல் அப்படின்னா அங்க வந்து ஒரு பொருளும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடுமே இல்லை அப்படிதான் கொடுத்துருக்கு. சரியா? ஒன்றாக முன்றிலோ இல், அதாவது அங்க வந்து ஒரு பொருளும் இல்லாத வீடே இல்லை. ஏதாவது பொருள் வந்து என்னது எல்லா வீட்டிலும் இருக்குது, ஒரு பொருளும் இல்லாத வீடு எங்கேயுமே இல்லை அப்படின்னு இந்த பாட்டுல சொல்லியிருக்கு. இதை யார் எழுதுனது? இந்த முன்றுறை அரையனார் தான் எழுதியிருக்காரு. நெக்ஸ்ட் ஒரு பாட்டு பார்த்தீங்கன்னா, ஆற்றவும் கற்றா அறிவுடையார் அத்துடையார் நாற்றிசையும் செல்லாத நாடில்லை அந்நாடு வேற்று நாடு ஆகா தமவேயாம் ஆயினால் ஆற்றுணா வேண்டுவது இல். இதுல எது பழமொழின்னு பாத்தீங்கன்னா இந்த லாஸ்ட் லைன் தான், ஆற்றுணா வேண்டுவது இல். இது வந்து என்னது? ஒரு பழமொழி. இதுல ஃபர்ஸ்ட் வந்து ஆற்றுவோம் அப்படின்னு என்னது? நிறைவாக. அப்புறம் தமவேயாம் தம்முடைய நாடுகளை. அப்போ ஃபர்ஸ்ட் லைன் என்னது? ஆற்றவும் கற்றார் அறிவுடையார் அப்படின்னா வந்து எல்லா நூல்களையும் அதாவது நிறைவாக கற்றவரை நம்ம என்ன சொல்லுவோம்? அறிவுடையார் அப்படின்னு சொல்லுவோம். எல்லா நூல்களையும் வந்து நிறைவாக அதாவது முழுசா வந்து படிச்சவங்களை நம்ம என்ன சொல்லுவோம்? அறிவுடையார் அப்படின்னு சொல்லுவோம். அத்துடையார் நாற்றிசையும் செல்லாத நாடில்லை. அவங்க புகழ் வந்து எப்படி இருக்கும்? எல்லா இடங்கள்லயும் வந்து பரவி இருக்கும். இப்போ நம்மளும் அப்படிதான் ஒரு நல்லா கற்றவங்க அப்படின்னு சொன்னா அவங்களோட நேம் வந்து என்னது? எல்லா இடத்துலயுமே பேசப்படும், எல்லா நாட்டிலயுமே வந்து தெரியும். அப்போ அதே மாதிரி நிறைவாக கற்றவர்கள் வந்து என்னது? அவங்களோட புகழ் வந்து நான்கு திசைகளிலுமே வந்து பரவி இருக்கும். அவங்களோட பேரும் வந்து நான்கு திசைகளுமே எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சிருக்கும். அவங்க வந்து என்னது? அவங்களோட புகழ் வந்து செல்லாத நாடு இல்லை, அதாவது நாற்றிசையும் செல்லாத நாடு இல்லை. அவங்களுடைய புகழ் வந்து செல்லாத நாடே இல்லை, எல்லா இடத்துலயுமே வந்து அவங்களுடைய புகழ் வந்து என்ன பண்ணிருக்கோம், தெரிஞ்சிருக்கும். அந்நாடு வேற்று நாடு ஆகா தமவேயா. அப்படின்னா வந்து அவங்களுக்கு என்னன்னா வேற நாடு வந்து நாடுக்கு போனாலும் அவங்களுக்கு அது வேற்று நாடா இருக்காது. ஏன்னா அவங்களுடைய பேர் வந்து எல்லா இடத்துலயும் தெரியும். அப்ப அவங்களுக்கு அது என்ன இருக்கும், தன்னுடைய நாடாகத்தான் இருக்கும். ஆயினால் ஆற்றுணா வேண்டுவது இல். ஆற்றுணா அப்படின்னு சொன்னா அப்படின்னா, இப்போ நம்ம வந்து ஒரு இடத்துக்கு போனோம்னா நம்ம என்ன சொல்லுவோம், சாப்பாடெல்லாம் கொண்டு போவோம். அதை என்ன சொல்லுவோம், கட்டுச்சோறு அப்படின்னு சொல்லுவோம். ஆனா இவங்களுக்கு வந்து அப்படியே கொண்டு போக வேண்டிய தேவையே கிடையாது. இப்ப இவங்க இன்னொரு நாட்டுக்கு போறாங்கன்னா இவங்களுக்கு இது தேவை கிடையாது. ஏன்னா வந்து இவங்களுக்கு பேரெல்லாம் அங்க தெரிஞ்சிருக்கும். சோ அவங்களே இவங்களை என்ன பண்ணுவாங்க, உபசரிப்பாங்க. அப்போ இதுல என்ன கொடுத்திருக்கு, ஆற்றுணா வேண்டுவது இல், அதாவது கற்றவர்க்கு கட்டுச்சோறு வேண்டாம். அதாவது கற்றவங்கன்னா என்னது, நம்ம வந்து ஒரு இடத்துக்கு போனாலும் நமக்கு கொண்டு போக வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா வந்து அங்கேயே நம்மளை வந்து உபசரிப்பாங்க. அப்ப இதுல இந்த பழமொழி என்ன உணர்த்துது அப்படின்னு சொன்னா, கற்றவருக்கு கட்டுச்சோறு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுது. ஓகேவா? இவ்வளவுதான் இந்த பழமொழி நானூறுல உள்ள குறிப்புகள். ஓகேவா? Thank you.